Hello friends, வணக்கம் and welcome to Narmatha's Tamil kitchen. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போகிற எல்லா வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த வீடியோ தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து சாட்டர்டே மார்னிங் பிரம்ம முகூர்த்த பூஜையோட மூணாவது நாள். இன்றைக்கி என்னோடய டே வந்து எப்படி போச்சு அப்படின்னு வந்து பார்க்கலாம். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா 4 o'clock வந்து எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு நான் வந்து குளிச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியே போய் வாசலில் கோலம் வந்து போட்டுக்கலாம். எனக்கு இந்த சாரீ வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும். முன்னாடி நாளே வந்து ப்ரீ ப்ளீட் வந்து பண்ணி வச்சுப்பேன். இந்த சாரியும் ரொம்ப ஃபிட்டாக வந்துட்டு இருக்கும். நம்ம ஒரு தடவை ஃப்ளீட் பண்ணிட்டா நமக்கு கரெக்டாக வந்துட்டு இருக்கும். முன்னாடி நாள் வச்ச பூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாடி இருந்தது. அதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷான பூ வந்து வச்சுக்கலாம். பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து காலையில் வந்துட்டு ஒரு 3:30 மணிலேருந்து 5:30க்குள்ளே பண்ணுறது ரொம்பவே நல்லது. அந்த டைமில் நம்ம வேண்டுதல் வச்சு சாமிக்கிட்ட வேண்டும் போது அந்த வேண்டுதல் கண்டிப்பாக வந்து நிறைவேறும். நான் ஆல்ரெடி வந்துட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை வந்துட்டு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன். இப்போ தான் வந்துட்டு எகெயின் ரீஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்ம அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்சு நம்ம எந்த விஷயம் பண்ணாலுமே ரொம்பவே நல்லதாக இருக்கும். எனக்கு ரொம்ப மைண்ட் வந்து ரிலாக்ஸிங்காக வந்துட்டு இருக்குது. காலையிலே வந்துட்டு பறவைகளோட சத்தம், பூக்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸாக, எனக்கு டென்ஷன் ஃப்ரீயாக வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வேலையெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்துட்டு இருக்குது. காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை 5:30 மணிக்குள்ளேயே வந்து முடிச்சிடுவேன். முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் 7 மணிக்கிட்ட தான் வந்து சமைப்பேன். ஸோ 1.5 மணி நேரம் வந்துட்டு நமக்கு இருக்குது. அந்த டைமில் ஆஃபீஸ் வேலை ஏதாவது இருந்ததுன்னா வந்து பார்த்துட்ருப்பேன். இல்லை ஏதாவது வீட்டில் ஏதாவது வேலை இருந்ததுனாலும் வந்து செஞ்சிட்ருப்பேன். வேலை வந்து முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 o'clock போல் ஆச்சு. வெளியே வந்து நல்லா வந்து வெளிச்சமாக இருந்தது. எனக்கு வந்து இந்த சாரீ ரொம்ப வந்து பிடிச்சிருந்து ஃபோட்டோலாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த வளையலும் வந்துட்டு சூப்பராக வந்து மேட்ச் ஆச்சு. இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான் வந்து பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை யூஸ் பண்ணி ஒரு பிரியாணி டைப்பில் வந்து பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக வந்துட்டு தயிர் பச்சடி தான் வந்து வச்சுருந்தேன். ஸோ ஆஃபீஸ் வந்து நானும் ஹஸ்பண்டும் கிளம்பியாச்சு. இப்போ வந்து ஈவினிங் வந்துட்டு ஆஃபீஸ் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்து நடந்து வந்துட்டு இருந்தேன். ரொம்ப டயர்டாக தான் வந்துட்டு இருக்கேன். ஈவினிங் வந்த உடனே வந்துட்டு சில ப்ரிப்ரேஷன் ஒர்க்கெல்லாம் வந்துட்டு இருந்தது. அதெல்லாம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸ் வந்து வாங்கி வச்சுருந்தேன். இது வந்து 7 நாளைக்கு வந்துட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்துட்டு இதில் ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பாக்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். எதுக்காக அப்படின்னா நம்ம ஸ்கின் நல்லா க்ளோ ஆகிறதுக்கும், ஹேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேர் ஃபால் ரெடியூஸ் பண்ணுறதுக்குமே ட்ரை ஃப்ரூட்ஸ் நம்ம டெய்லியுமே வந்து சாப்பிட்டு வந்தால் ரொம்பவே வந்து நல்லது. ஸோ இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று ஒன்றா போட்டு நான் வந்து வைக்க போகிறேன்.
ட்ரை ஃப்ரூட்ஸும் சீட்ஸும் நியர்லி வந்துட்டு 14 கிட்ட வந்துட்டு இருக்குது. இந்த கண்டெய்னர் பாக்ஸ் வந்து கரெக்டாக வந்துட்டு இருக்கும். நான் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்து ஊற வைப்பேன் எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸும் நட்ஸும். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டா நமக்கு டக்குன்னு வந்து வேலை வந்து முடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் எடுத்துக்கிறது சியா சீட் வந்து எடுத்துக்கிறேன். அளவு வந்து நான் இந்த அளவுக்கு தான் வந்துட்டு யூஸ் பண்ணுவேன். ஸோ சியா சீட் வந்து எல்லா இதுலேயும் வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கரெக்டாக வந்துட்டு இருக்கும். இந்த பாக்ஸில் நான் யூஸ் பண்ணுற நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸே வந்துட்டு எனக்கு மில்க் ஷேக் மாதிரி பண்ணேன், இல்லை சும்மாவே தண்ணி ஊற்றி அரைச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸுக்கு மேலேயே வந்து வரும். ஸோ இதுவே வந்து கம்ஃபர்ட்டாக வந்துட்டு இருக்கங்காட்டி நான் இந்த அளவுக்கு தான் வந்து போடுவேன். இப்போ நான் போடுறது வந்து பார்த்திங்கன்னா பேசில் சீடு. ஸோ நம்ம ஃபலுடா சீடு இல்லை சப்ஜா சீடுன்னு வந்து கடையில் கேட்டால் கிடைக்கும். ஸோ இது வந்து வெள்ளரி விதை. ஸோ எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 7 கண்டெய்னர்ஸ்லேயும் வந்து போட்டுக்கலாம். இது வந்து வாட்டர் மெலன் சீட். ஸோ எல்லா இதுலேயுமே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் தான் வந்து போடுறேன். இது பம்கின் சீட், இது க்ரீன் கலரில் வந்துட்டு இருக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் சீட். ஸோ சீட்ஸ் வந்து நம்ம சாப்பிட்றங்காட்டியும் நல்லா ஸ்கின் ஆகட்டும் நம்ம ஹேர் ஆகட்டும் நல்லா வந்து க்ளோ வந்து கிடைக்கும். ஸோ எல்லா இதுலேயும் வந்து வால்நட் வந்து ஒன்று ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கருப்பு திராட்சை வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பிஸ்தா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதெல்லாமே வந்து 4-5 பீஸ் தான் பிஸ்தாலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் திராட்சை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ முந்திரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன், ஒரு 4-5 முந்திரி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாதாம்லேயும் வந்து 4-5 பாதாம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்துட்டு அத்திப்பழம் வந்துட்டு எல்லா இதுலேயும் ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். டேட்ஸ் வந்து எல்லா இதுலேயும் ரெண்டு ரெண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பாக்ஸே வந்து கரெக்டாக வந்துட்டு இருக்கும்.
நைட்.
ஊறட்டே வந்து ஊற வச்சுருவேன். ஊற வச்ச தண்ணியில் காலையில் வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் வந்து போட்டு அதை நல்லா பிளெண்ட் பண்ணி ஒரு ஸ்மூத்தி கன்சிஸ்டன்சியில் வரும். அதை வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து வெறும் வயிற்றுல வந்து குடிச்சிருவேன். ரொம்பவே ஹெல்தி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பற்றி உங்களுக்கு எப்படி ஊற வைக்கிறது அந்த மாதிரி டீட்டெயில் வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கேளுங்க, நான் ஃப்யூச்சரில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சினா like, share and subscribe. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye all.